அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் குருவின் நட்சத்திர பயிற்சி காரணமாக இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகின்றன. கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே அமைந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். ஏனென்றால் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தின் இறுதி நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்தில் நுழைகிறார். அது ஐந்தாம் இடத்தின் முதல் நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. எனவே அதிசார பயிற்சியை சந்திப்பதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதியான குரு பகவான் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் வலம் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்துவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உறுதியாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றம் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று சொல்லக்கூடிய முழு சுபகிரகமான குரு பகவானின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனி காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் சிறப்பாக வலம் வருவதால் ஏழரை சனியால் பிரச்சனைகள் ஏற்படாத வகையில் சனிக்கு நேர் எதிராக சிறப்பான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே பல நெருக்கடிகள் சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எட்டு, பத்து, பனிரெண்டு ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள், அஷ்டம தோஷங்கள் போன்றவை நீங்கி மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகளும் வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரும். நினைப்பதை காட்டிலும் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் ஏழரை சனியாக இருந்தாலும் தொழில் ரீதியாக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் இருப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்களாக மாறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அலைச்சலும் கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் அதற்கேற்ற நிறைந்த ஆதாயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாகவும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும். அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் மிகுந்த பசியுடன் இருக்கிறார். எனவே அருகாமையில் உள்ள உணவகம் சென்று உணவு சாப்பிடலாம் என்று ஆர்டர் கொடுக்கிறார். ஆர்டர் கொடுத்ததற்கு பிறகு தனது பைகளை பார்க்கிறார். பைகளில் பணம் இல்லை. பணம் இல்லை என்பதை தெரிந்தவுடன் ஆர்டரை கேன்சல் செய்து அந்த உணவகத்தை விட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்த அந்த நபர் என்ன செய்வது என்று தெரியாமல் கையில் இருந்த பணம் எங்கு சென்றது என்று சிந்திப்பதை காட்டிலும் தனது பசியை தீர்க்கக்கூடிய வழி என்ன இருக்கும் என்று சிந்திக்கிறார். சாலையின் ஓரங்களில் நடக்கிறார். பசி வாட்டி வதைக்க பசியின் மயக்கத்தின் காரணமாக சாலையின் ஓரத்திலேயே அப்படியே அமர்கிறாருங்க. அப்படியே அமர்ந்து யோசித்துக் கொண்டிருக்கும் போது சாலையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் பேசிக்கொண்டு சொல்லக்கூடிய செய்தியானது அவருக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவர்கள் என்ன பேசிக்கொண்டு செல்கிறார்கள் என்றால், அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் மிகப்பெரிய அளவு அன்னதானம் வழங்கப்படுகிறது என்றுதான் அவர்கள் பேசிக்கொண்டு செல்கிறார்கள். உடனே அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி, பசியை தீர்க்க வழி கிடைத்து விட்டது என்று அந்த இடத்தை நோக்கி நகர்கிறார். அன்னதானம் வழங்கும் இடத்தை சென்று பார்க்கும்போது அந்த அன்னதானத்திற்காக மிகப்பெரிய அளவுல நீண்ட வரிசையானது காத்திருக்கிறது. நீண்ட வரிசையில் பொறுமையாக நின்று இந்த உணவை பெறக்கூடிய இடத்திற்கு வருகிறாருங்க. அவருக்கு முன் மூன்று பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் உணவு தீர்வது போல் ஒரு சூழல் இருக்கிறது. உணவு தீர்ந்து விடுமோ என்ற கவலையும் அச்சமும் அவளை சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் இறுதியில் அவருக்கு உணவு அந்த பாத்திரத்தின் அடியில் இருந்து கிடைத்து விடுகிறது. அவரை தொடர்ந்து சில நபர்களுக்கும் அந்த உணவு கிடைக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு மரத்தின் அடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று மரத்தின் அடியை நோக்கி நகர்கிறார். அப்போது பின்னால் வந்த ஒரு நபர் கால் இடறி இவரின் மேல் விழ இவர் கையில் இருந்த உணவும் அங்கு கொட்டி வீணாகிறது. இதை பார்த்தவுடன் கோபமடைகிறாருங்க அந்த பசியில் இருந்த நபர். அது மட்டுமல்லாது அந்த பாத்திரத்தில் இருந்த உணவும் தீர்ந்து போய் விடுகிறது. எனவே கோபத்தின் உச்சிக்கே சென்று வார்த்தைகளை கடினமாக பயன்படுத்தி அந்த தள்ளிவிட்ட நபரை திட்டி தீர்க்கிறார். இதுபோன்றுதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்களில் தர்ம சங்கடமான சூழல் உருவாகும். ஆனால் அந்த தருணத்தை நிதானமாக கையாண்டால் மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்க்க முடியும். ஏனென்றால் இந்த தருணத்தில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது. என்னவென்றால் அவர் மரத்தின் அடியில் வரும்போது அந்த மரத்தின் மேல் உள்ள கிளையில் ஒரு பாம்பு ஒன்று இருந்தது. அந்த பாம்பை தனது இரைக்காக கழுகு ஒன்று லாவகமாக பிடித்து செல்ல முயற்சி செய்தது. அப்போது அந்த கழுகிடம் இருந்து தப்பிப்பதற்காக தன்னுடைய விஷத்தை அந்த கழுகின் மீது கக்கியது அந்த பாம்பு. அந்த விஷத்துளிகள் தான் இவருடைய தட்டில் நேராக வந்து விழுந்தது.
அந்த உணவை தான் பின்னால் வந்த நபர் தட்டிவிட்டிருப்பார். அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அவற்றில் இருந்து அவர் முழுமையாக தப்பிவிட்டாருங்க. அது மட்டுமல்லாது கோபத்தில் அந்த நபர் திட்டி தீர்க்கக்கூடிய சூழலில் சில நொடிகளிலேயே அந்த நிலைமை அப்படியே தலைகீழாக மாறுகிறது. ஏனென்றால் அன்னதானம் வழங்கும் இடத்தில் அந்த உணவு தீர்ந்த பாத்திரத்தை எடுத்துவிட்டு வேறொரு பாத்திரம் நிறைய உணவு வைத்து உணவு வழங்க ஆரம்பிக்கிறார்கள். அதை பார்த்தவுடன் கோபத்தில் இருந்த நபர் அவரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு பிறகு அந்த இடத்திற்கு சென்று மீண்டும் உணவை வாங்கி வயிறார சாப்பிட்டு மனநிறைவுடனும் மகிழ்ச்சியுடனும் சென்று கொண்டிருக்கிறாருங்க. இது போன்றுதான் மீனராசிக்காரர்களுடைய வாழ்விலும் சில நேரங்களில் சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காமல் தவிர்க்கப்படலாம். ஆனால் அதை எண்ணி வருத்தம் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் அதைவிட மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை தான் இந்த நபரினுடைய செயல்பாடு உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அந்த உணவு அடி பாத்திரத்தில் இருந்த உணவு, அதில் விஷம் தெளித்த உணவு அவருக்கு கிடைக்கவில்லை என்று ஆதங்கப்பட்டார். ஆனால் மற்றொரு பாத்திரத்தின் மேலே இருக்கக்கூடிய சுவையான உணவு கிடைத்தது. இதுபோன்றுதான் சில நேரங்களில் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று வருத்தம் கொள்ள வேண்டாம். அடுத்து இலக்கை நோக்கி பயணித்தால் அதைவிட மிக சிறப்பான வாய்ப்பு உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு தடைதாமதம் இல்லாமல் கிடைக்கும் என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சுகஸ்தானத்தின் இறுதி நட்சத்திரமும் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் முதல் நட்சத்திரத்திலும் நுழையக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மீனராசிக்காரர்களுக்கு அதிரடியாகவும் தடாலடியாகவும் உறுதியாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை விலக்கி வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான குரு பகவான். நான்காம் இடத்தில் இருப்பதால் நன்மை நிறைவாக கிடைப்பதோடு தாய்வழி உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான தோஷங்களை நீக்குவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறார். எனவே அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் விலகுவதால் சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் குடும்பத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம் போன்றவை விலகும். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல நல்ல சுப காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடும். புத்திரக்காரகனின் அருளால் புத்திரபாகியம் நிறைவாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் உறுதியாகவே விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்பும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நல்ல வரன் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல தடைகளை தகர்த்தெறியக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். பயணங்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்படுவதால் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. சனி சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தினாலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமான அமைப்பில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. கடல் தாண்டி சென்று வேலை பார்க்கக்கூடிய முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் மீனராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வழிகளும் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக பிறப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பெண்மணிகள் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் ஏழரை சனியாக இருந்தாலும் சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வலம் வருவதால் மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. தொழில் ரீதியான பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகுவதோடு அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளை மீனராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி நிறைவாகவே கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு மிக பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல மாற்றம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு அதிரடியான மாற்றம் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும்.
கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் வளர்ச்சி உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஏழரை சனியாக இருந்தாலும் சொந்த பெயரில் விளைநிலம் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் குருவிற்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் குரு நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக இனிமேல்தான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாய்ப்புகள் அமைவதோடு கண்ணுக்கு தெரியாத பல கண்டம் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள், என்றால் யானைக்கு உணவு கொடுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமையும்.